குப்பையை அள்ளுபவனே அள்ளட்டும், பணி நிரந்தரம் செய்யக்கூடாது திருமாவளவனின் முரட்டு முட்டு. தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் கேட்டு 13 நாட்களாக கடும் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக வெளியேற்றினார். இது திமுக அரசின் மீது கடும் அதிருப்தி ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் குறித்து பேசிய திருமாவளவன், தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என பேசியிருப்பது விவாதத்தை கிளப்பியுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவனின் பிறந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் தமிழர் எழுச்சி நாளாக அக்கட்சியினர் கொண்டாடி வருகின்றனர். சென்னை காமராஜர் அரங்கில் நடைபெற்ற பொழுது அங்கு பேசிய திருமாவளவன், தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில் திமுக அரசை எதிர்த்து போராடவில்லை என நம்மை விமர்சிக்கிறார்கள். ஆனால் நான் போராட்ட களத்திற்கு சென்று தொழிலாளர்களின் கோரிக்கை குறித்து முதல்வரை சந்தித்து அவருடைய களத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறேன். 13 நாட்களும் அமைச்சருடனும் போராட்டக்காரர்களுடனும் நான் பேசிக் கொண்டிருந்தேன். இந்த விஷயத்தில் போராட்டக்காரர்களின் கோரிக்கைகளை ஆதரித்த அதே நேரத்தில் குப்பை அள்ளும் தொழிலை நிரந்தரப்படுத்தி காலம் முழுவதும் நீங்கள் அதையே செய்து கொண்டிருங்கள் என்று சொல்வது நியாயம் அல்ல. குப்பை அள்ளும் பணிகளிலிருந்து அவர்களை மீட்க வேண்டும் என்பதே நம்முடைய கோரிக்கை. ஆனால் அவர்களுக்கான பணி நிரந்தரம் என்பது குப்பையை அள்ளுபவர்களே அள்ளட்டும் என்கிற கருத்திற்கு வலு சேர்ப்பதாகவே இருக்கிறது. ஆக பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என்பதுதான் சரியான கருத்து. அதிலிருந்து அவர்களை மீட்க வேண்டும் என்பதுதான் சமூக நீதி என்று கூறியிருக்கிறார். இதற்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கிறது.